شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அருள்வதில் அளவற்றவனும் வணங்கப்படுவதில் வல்லவனுமாகிய நம் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பேரன்பும் பெருங்கருணையும் இந்த உலகிற்கு சத்திய மார்க்கத்தை எடுத்துச் சொல்ல வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை தன்னால் இயன்ற அளவு பின்பற்றி வாழ்ந்து மரணித்த சத்திய உத்தம சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் குறிப்பாக அங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தொடர்ச்சியாக நாம் நபித்தோழர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள், அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற படிப்பினைகளை சொல்லி கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக அதிகமாக தியாகங்களை செய்து இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு சிறப்புக்குரிய பெண் என்கின்ற பட்டத்தை வென்ற அஸ்மா பின்த் அபீபக்கர் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை தான் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் இந்த அஸ்மா பின்த் அபீபக்கர் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அன்றைய காலகட்டத்தில் வாழக்கூடிய சஹாபாக்கள் ஒரு புனை பெயரை வைத்தார்கள். என்ன பேர்னா தாத்துன் நிதாக்கைன், தன்னுடைய ஆடையை இரண்டு கூறுகளாக கிழித்த தோழி என்கின்ற இந்த பெயரை சஹாபாக்கள் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு வைத்தார்கள். எதற்காக வேண்டி என்று சொன்னால், மக்கா மாநகரில் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு அதிகமான எதிர்ப்புகள் உண்டாயின. அப்படியாப்பட்ட எதிர்ப்புகளை சமாளிக்க முடியாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள். எல்லா மக்களும் ஹிஜ்ரத் செய்து போயிட்டாங்க. இறுதியாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மட்டும் மக்காவில் இருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய அனுமதியை பெறுவதற்காக. அல்லாஹ்வுடைய அனுமதி மட்டும் நமக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் நாம் இந்த மக்காவில் இருந்து மதினாவுக்கு சென்று விடுவோம் என்கின்ற நோக்கத்தில் இரண்டு பேரும் மக்காவில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்காக உணவு ஏற்பாட்டை அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தயார் செய்கிறாங்க. தயார் செய்து கொடுக்கும் பொழுது அந்த உணவை கட்டுவதற்காக பாத்திரம் இல்லை, ஒரு தோல் பாத்திரம் கூட அவர்களிடத்தில் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் அணிந்திருக்கக்கூடிய அந்த ஆடையை ஒன்றிற்கு ஒன்றை கிழித்து விட்டு இந்த உணவிற்காக பாத்திரமாக பயன்படுத்துகிறாங்க. இன்னொரு துண்டை தன்னுடைய மானத்தை மறைப்பதற்காக வேண்டி பயன்படுத்தி கொள்கிறாங்க. இந்த ஒற்றை காரணத்திற்காகத்தான் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தாத்து நித்தாக்கையின், தன்னுடைய ஆடையை இரண்டாக கிழித்தவள் என்கின்ற பெயரை சஹாபாக்கள் எல்லாம் சொன்னாங்க. எந்த அளவுக்கு தியாகம்! அவருடைய ஆரம்ப காலகட்டமே ஒரு தியாகத்தில் தான் ஆரம்பிக்குது. சஹாபாக்கள் எந்த அளவுக்கு ஏழ்மையாக இருந்தாங்க? அவர்களிடத்தில் உடுத்துவதற்கு அதிகமாக ஆடை இருந்ததா? அதிகமாக சொத்து சுகங்களை வைத்திருந்தார்களா? கிடையாது. உடுத்துவதற்கு 1 2 ஆடை இப்படித்தான் இருந்தார்கள். அப்படி இருக்கும் பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக உணவை கட்ட வேண்டும், நம்முடைய தந்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக நாம் உணவை கட்ட வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்திற்காக தான் உடுத்திருக்கின்ற அந்த ஆடையை இரண்டாக கிழித்து இந்த உணவுக்காக அவர்கள் பயன்படுத்தினார்கள். ஆரம்பமே தியாகத்திலிருந்து ஆரம்பிக்குது. பின்னால் இவர்களுடைய வாழ்க்கை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஏராளமான தியாகங்களை அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் நிகழ்த்தி காட்டுறாங்க. உதாரணத்திற்கு அந்த கட்டத்தில் ஹிஜ்ரத் செய்து போகிறாங்கல்ல, அப்படியாப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க எப்படி தெரியுமா இருக்கிறாங்க? ஒரு நிர்மாற கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. ஆரம்ப காலகட்டம் கிடையாது, கர்ப்பத்தோடைய ஆரம்ப காலகட்டம் கிடையாது. சிறிது நாட்களில் குழந்தை பிறந்து விடும் அந்த கேட்டகரியில அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுதும் அல்லாஹ்வுடைய அனுமதி வந்துவிட்டது. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மக்காவில் அதிக மனிதர்கள் எதிர்க்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தை மக்காவால் காப்பாற்ற முடியல, மதுராவுக்கு சென்றால் மட்டும்தான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நம்மளால் நிறுவ முடியும் என்கின்ற நோக்கத்தில் அந்த கர்ப்பமாக இருக்கின்ற நிலையிலேயும் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹிஜ்ரத் செய்து போறாங்க. எவ்வளோ தூரம்? மக்காவிலிருந்து மதுரானுக்கு பக்கத்திலையா? ரொம்ப நாட்கள் பயணித்து செல்ல வேண்டும், ரொம்ப மணி நேரங்கள் பயணித்து செல்ல வேண்டும். அதுபோல இப்போ இருக்கக்கூடிய சமயத்தில், இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிற மாதிரி காரு ஃப்ளைட்டுன்னு இருக்குதா? ஒட்டகம், குதிரை, கோவேறு கழுதைகள் இப்படியாப்பட்ட வாகனத்தை தான் பயன்படுத்த முடியும். இப்படியாப்பட்ட வாகனத்தில் மட்டும்தான் அன்றைய காலகட்டத்தில் உள்ள மனிதர்கள் பயணித்து செல்ல முடியும். அப்படியாப்பட்ட ஒரு நிலையில்தான் சஹாபாக்கள் இருந்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு கர்ப்பமாக இருக்கின்ற நிலையில் யோசித்து பாருங்க, எவ்வளோ தூரம் தான் பயணிக்க முடியும்?
சாதாரணமாக இருக்கும் பொழுது கோவேரி கழுதையில் பயணிக்க முடியாது, ஒட்டகத்தில் பயணித்து போக முடியாது, வெயில் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கின்ற வேளையில் ஒரு கர்ப்பிணியாக இருக்கிற நிலையிலேயும் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பயணித்து செல்கிறார்கள். எதற்காக? இந்த இஸ்லாத்திற்காக. இன்றளவும் தியாகம் செய்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வாழக்கூடிய சில சகோதரர்கள் எப்படி இருக்கிறாங்க? இஸ்லாத்தை பற்றி ஒன்றும் தெரியாது. ஆனால் அந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஹோட்டல்கள், அதில் கிடைக்கக்கூடிய சாப்பாடுகளை பற்றி அதிகமாக தெரிந்து வைத்து கொண்டிருக்கிறாங்க. பார்க்குற ஃபுல்லாக எந்த இடத்துல ஃபேமஸான உணவு கிடைக்குது, எந்த இடத்துல ரகரகமான விதவிதமான உணவுகள் கிடைக்குது, அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, தேடி போய் நல்லா உணவை சாப்பிட்டு விட்டு அதை ஒரு வீடியோ எடுத்து யூடியூப்பில் போடுறாங்க. இவர்கள் செய்யக்கூடிய ஹிஜ்ரத் என்பது, இவர்கள் மேற்கொள்ளக்கூடிய இந்த பயணம் என்பது சாப்பாட்டிற்காகத்தான். ஆனால் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மேற்கொண்ட பயணம் என்பது இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக, இந்த இஸ்லாமிய மார்க்கத்துடைய வளர்ச்சிக்காக ஒரு பெண்மணியாக இருந்து இந்த அளவுக்கு தியாகம் செய்கிறாங்க. போகிற இடத்துல, போகின்ற வேளையிலேயே அவர்களுக்கு குழந்தை பிறகுது. அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மகன். பிறந்த கையோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கொண்டு செல்கிறார்கள். நபியே, இந்த பயணத்தில் மேற்கொள்ளும் பொழுது அதனுடைய இடையிலேயே எனக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குது, இதற்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கொண்டு சென்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த குழந்தைக்காக பிரார்த்தனை செய்தார்கள். இந்த அளவு தியாகங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் தான் பெற்றெடுத்த அந்த மகனை எந்த அளவுக்கு வளர்த்தாங்க தெரியுமா? எந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கத்துடைய ஈடுபாட்டில் வளர்த்தார்கள் என்று தெரியுமா? அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு 7 வயது. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்க்குறாங்க. பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரிக்கிறாங்க. ஆஹா, இந்த குழந்தைக்காகத்தான் அவன் பிறந்தவுடன் நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தோம் அப்படிங்கிற மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சிரிக்கிறாங்க. ஆனால் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து, நபியே உங்களை கையை நீட்டுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, எதற்காகப்பா என் கையை நீட்டணும்? நபியே, உங்களிடத்தில் நான் பையத் செய்ய வேண்டும், நான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே இருப்பேன் என்றும், நீங்கள் ஹலாலான விஷயத்தை அனுமதி கொடுத்த விஷயத்தை இந்த உலகத்தில் செய்வதற்காகவும், நீங்கள் எந்த விஷயத்தை இந்த உலகத்தில் தடுத்தீர்களோ அந்த விஷயத்தை விட்டு விலகி இருப்பதற்காகவும் உங்களிடத்தில் நான் பையச் செய்கிறேன் என்று அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். என்ன வயசுல? 7 வயசில்.
7 வயதில் வசியத் செய்கின்றார்கள். வசியத் செய்கின்ற வயதா இது? இன்றைய காலகட்டத்தில் ஒரு 15-16 வயதுடைய ஒரு இளைஞன் தன்னுடைய பெயரை அப்துல்லா அப்துல் ரஹ்மான் என்று வைத்துக் கொள்கிறான். இஸ்லாத்தை பற்றி தெரிகிறதா? இஸ்லாமிய மார்க்கம் எதை தடை செய்கிறது, எதை அனுமதி அளிக்கிறது என்கின்ற விஷயம் அவனுக்கு தெரியுதா? ஏதோ இறைவன் என்றால் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். இது மட்டும்தான் தெரியும், வேற எதுவுமே தெரியாது. ஆனால் 7 வயதில் இருக்கக்கூடிய அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை விளங்கினார்கள். இதை இஸ்லாமிய மார்க்கத்திற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உடன்படிக்கை செய்தார்கள். எந்த அளவு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தன்னுடைய பிள்ளையை வளர்த்திருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் உள்ள பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைக்கு உணவு ஊட்ட வேண்டும் என்று சொன்னால் அவருடைய ஃபோனில் யூடியூப்பை ஓப்பன் பண்ணி அந்த பிள்ளைக்கு காட்டினா மட்டும்தான் அந்த குழந்தை சாப்பிடும். இதற்கு முன்னாலாம் அவருக்கு ஆள் இருந்துச்சு. நிலாவை பார்த்து மற்ற மற்ற இயற்கையான காரியங்கள், அந்த விஷயங்கள், மரங்கள், செடி கொடிகளை பார்த்து தன்னுடைய பிள்ளைக்கு உணவு ஊட்டுகின்ற வழக்கம் முன்னாடி இருந்துச்சு. இப்போலாம் எல்லாட்டையும் செல்ஃபோனு தான். செல்ஃபோனை ஓப்பன் பண்ணி ஏதேனும் ஒரு பாட்டு, இல்லை ஏதாவது ஒரு சினிமா படம், இல்லை ஒரு பொம்மை படத்தை தன்னுடைய பிள்ளைகிட்ட காட்டி அப்போது உணவை கொடுத்தால் மட்டும்தான் அந்த பிள்ளை உணவு உண்ணும். இப்படி தான் நம்ம வளர்த்துருக்கோம். ஆனால் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய பிள்ளையை மார்க்கத்திற்காக அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு போர் ஆயுதமாக வளர்த்தார்கள். பின்னால் வரக்கூடிய காலத்தில் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எந்த அளவுக்கு வளர்ந்து வந்தாங்க தெரியுமா? இது இஸ்லாமிய மார்க்கத்துடைய ஆட்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் இருந்தது. பிறகு சஹாபாக்களிடத்தில் மாறியது. அப்படியே வந்து இறுதியாக இந்த இஸ்லாமிய ஆட்சி என்பது ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்கின்ற ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளன், அவனுடைய கையில் இந்த இஸ்லாமிய ஆட்சி போகுது. மிக தீய முறையில் இந்த இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு செல்கிறான். இந்த இஸ்லாமிய ஆட்சியில் தான் இருக்கிறேன் என்கின்ற பெயரில் இஸ்லாமியர்களை வெட்டி கொள்கிறான். அதை எதிர்த்து இந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பலவிதமான செயல்களை செய்கிறாங்க அந்த மன்னனுக்கு எதிராக. தன்னை எதிர்த்து விட்டான், தன்னுடைய ஆட்சியை இவன் கவிழ்க்க பார்க்கிறான் என்கின்ற அந்த ஒரு எண்ணத்தில் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்கின்ற அந்த கொடுக்கோல் ஆட்சியாளன் கொலை செய்கிறான்.
கொலை செய்தது மட்டுமல்லாமல் ஒரு மரத்தில் அவருடைய சடலத்தை என்ன பண்ணுறான், கெட்டி தொங்க விட்டுறான். இதை பார்த்த அப்துல்லா இப்னு உமர் கதறி கதறி அழுகிறாங்க. இஸ்லாத்திற்காக போராடிய ஒரு மனிதர், ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுக்கு எதிராக தன்னுடைய செயல்களை அமைத்து கொண்ட ஒரு மனிதருடைய நிலை இப்படி இருக்கிறதே என்று கதறி அழுகிறார்கள். இந்த விஷயம் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுக்கு தெரியுது. தெரிந்த அந்த மாத்திரத்தில் அந்த சடலத்தை எடுத்துக்கொண்டு யூதர்களுடைய அடக்கத்தலங்களை தூக்கி எறிந்து விடுங்கள் என்று தன்னுடைய அந்த வேலையாட்களுக்கு அவன் கட்டளையிடுகிறான். அதே போன்று அந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சடலத்தை எடுத்து யூதர்களுடைய அந்த வணக்கத்தலங்களில் அந்த கபர்ஸ்தானில் என்ன பண்ணுறாங்க, தூக்கி போட்டுட்டு வந்துடுறாங்க. பிறகு அவன் சொல்லுகிறான், நீங்கள் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்தில் செல்லுங்கள், அவர்களை இங்கு வர சொல்லுங்கள் என்று ஆள் அனுப்புகிறான். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டில் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவங்களுடைய ஆட்கள் வந்து நிற்கிறாங்க. அஸ்மாவே, ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் உங்களை அழைக்கிறாங்க, சீக்கிரமாக கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நான் வரமாட்டேன். இதை போய் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, யூசுஃபே, ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபே, நீங்கள் அஸ்மாவை அழைத்தீர்கள், வரமாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறது? அப்படியா, வரமாட்டேங்கிறாங்களா? அவரிடத்தில் போய் சொல்லுங்க, ஒழுங்கு மரியாதையாக கூப்பிட்டா வாங்க, இல்லைனா உங்களுடைய முடியை பிடித்து தர தரவனை இழுத்து வருகின்ற ஒரு ஆளை உங்களுடைய வீட்டுக்கு நான் அனுப்புவேன் அப்படின்னு போய் சொல்லு. அதே போல் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்ககிட்ட வந்து சொல்லப்படுது, ஒழுங்கு மரியாதையாக ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃப்கிட்ட வரீங்களா, இல்லைனா உங்களுடைய முடியை பிடித்து தர தரவனை இழுத்து செல்லுகின்ற ஒரு ஆளை அனுப்பட்டுமா என்று ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவங்க சொல்கிறாங்க, ஒழுங்கு மரியாதையாக வந்துருங்க. அப்போ அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்ன வார்த்தை, அப்படியா, என்னுடைய முடியை பிடித்து தர தரவனை இழுத்து செல்கின்ற அளவிற்கு ஒரு மனிதனுக்கு தைரியம் வந்து விட்டதா? முடிஞ்சா பண்ணிக்கோ. எந்த அளவுக்கு தைரியம், முதிர்ச்சியா இருக்கிறாங்க, ரொம்ப வயசான காலகட்டத்தில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுதும் யாருக்கும் அஞ்சவில்லை. கொடுங்கோல் ஆட்சியாளராக இருந்தா அவனுக்கும் அஞ்சலை, அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் அஞ்சினார்கள். இறுதியாக ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபை என்ன பண்றான்னா, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து சொல்கிறான், அஸ்மாவே, உன்னுடைய மகனுடைய நிலையை பார்த்தியா, எப்படி தொங்கிக் கொண்டிருந்தான், இப்போ யூதர்களுடைய அடக்கத்தடக்கத்தில் தூக்கி வீசப்பட்டிருக்கிறான், அதே போன்று உன்னுடைய நிலை ஆக வேண்டும் என்று நீ நினைக்கிறாயா? சொல்றான். தன்னுடைய மகனை கொன்று கொடூரமான முறையில் சித்திர வைக்கப்பட்டு அந்த நிகழ்வுகள்லாம் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்ககிட்ட சொல்கிறான். அப்போ அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, நீ என்னுடைய மகனுடைய இந்த உலக வாழ்க்கையை பறித்து விட்டாய், இந்த உலக வாழ்க்கையை அழித்து விட்டாய். ஆனால் என்னுடைய மகனுக்கு சொர்க்கத்தில் இருக்கின்ற அந்த வாழ்க்கையை உன்னால் அழிக்க முடியுமா? அவன் சொர்க்கம் செல்கின்ற அந்த விஷயத்தை உன்னால் தடுக்க முடியுமா என்று வீர தீரமாக என்ன பண்ணாங்க, பேசுனாங்க. நீ இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு ஆட்சியாளராக இருந்துட்டு போ, இந்த உலகத்தில் சந்தோஷமாக முறையில் வாழ்ந்துட்டு போ, ஆனால் மறுமை நாளில் உனக்கு நரகம்தான் இருக்கிறது. நீ நரகத்தை செல்வதற்கு யாராலும் முட்டுக்கட்டையாக இருக்க முடியாது என்று அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவன் என்ன பண்றான்னா, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள கிண்டல் அடிக்கிற மாதிரி, நீதான தாத்து நித்தாக்கையின், தன்னுடைய ஆடையை இரண்டாக கிழித்தவள் என்று அவங்க என்ன பண்றா, கிண்டல் அடிக்கிற விதமாக சொல்றான். ஆமா, நான் தான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக ஏராளமான தியாகங்களை நான் செய்திருக்கின்றேன். அதே போன்றுதான் என்னுடைய மகனும் செய்திருக்கின்றான். அவனுடைய வாழ்க்கை மறுமையில் சொர்க்க சோலைகளில் இருக்கும், உன்னுடைய வாழ்க்கை மறுமை நாளில் நரகத்தில் தான் இருக்கும் என்று அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அழகிய முறையில் பதிலளிக்கிறாங்க. இதை கேட்ட ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கோவப்பட்டு என்ன பண்ணுறான், வீட்டை விட்டு சென்று விடுகிறான். இந்த அளவு தன்னுடைய வாழ்க்கையில் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தியாகம் செய்த ஒரு பெண்மணி. இப்படியாப்பட்ட பெண்மணி இடத்தில் அதிகமான படிப்பினைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். சிலர் நினைப்பாங்க, பெண்கள் இடத்துல உள்ள படிப்பினை பெண்களுக்காக மட்டும்தான், ஆண்களுக்காக கிடையாது. அப்படி கிடையாது. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு நபருடைய படிப்பினை சொல்லப்படுகிறது என்று சொன்னால், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது அனைத்து மனிதர்களுக்குமான உள்ள படிப்பினை தான். இஸ்லாமிய மார்க்கம் சொல்லும் பொழுது உங்களுக்கு கூறப்படுகின்ற வரலாற்று செய்திகள் உங்களுக்கு இன்பமாகத்தான் இருக்கும், கேட்க ரசனையாக இருக்கும், கூஸ்பம்ஸ்லாம் வரும். ஆனால் அதற்கெல்லாம் இந்த இஸ்லாமிய மார்க்கம் உங்களுக்கு வரலாற்றை சொல்லவில்லை. மாறாக உங்களுடைய உள்ளங்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலேயே பயணிக்க வேண்டும், இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலேயே மரணிக்க வேண்டும். அந்த ஒற்றை நோக்கத்திற்காகத்தான் ஏராளமான வரலாற்றுகள் உங்களுக்காக சொல்லப்படுகிறது. நாம் குர்ஆன் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு பக்கத்தில் சட்ட திட்டங்கள், வணக்க வழிபாடுகள் என்று அல்லாஹ் சொல்லியிருந்தாலும் அதிகமான இடத்தில் வரலாறுகளை தான் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இந்த வரலாற்று செய்திகள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட சொல்லி, குல் மக்களுக்கு நீங்கள் கூறுங்கள், மக்களுக்கு எடுத்துரையுங்கள், இந்த வரலாற்றை மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அதன் மூலியமாக மக்கள் படிப்பினை பெற்றுக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். அப்படி இருக்கும் பொழுது நம்மிடத்தில் சொல்லப்படக்கூடிய பேசப்படக்கூடிய வரலாற்றுகள் நமக்கு ரசனைக்காகவும் நம்முடைய இன்பத்திற்காகவும் கிடையாது. மாறாக நம்முடைய வாழ்க்கையில் அது ஒரு படிப்பினையாக இருக்க வேண்டும், ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காகத்தான் சொல்லப்படுகிறது. எனவே அதை கவனித்து சொல்லப்படுகின்ற வரலாற்றில் என்ன படிப்பினை இருக்கிறது என்பதை கவனித்து அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் செலுத்தக்கூடிய நல்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر. الله أكبر.